இன்றைக்குள்ள பொருளாதார சிக்கல், ஆசை வேகமாக பறக்கிறது, அதனுடைய வேகத்தில் பொருளாதாரம் வருகிறதாண்டா கொஞ்சம் அங்கதான் பிரச்சனை, ஸ்ட்ரெஸ். அப்ப நிறைய ஹோமோன்ஸ்கள் சுரப்புது. சொல்றார்கள் மனசு தான் உடம்ப கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. ஒரு ஆள் நல்லா இருப்பார் சிரிச்சுட்டு, ஒரு ஆள் வந்து பக்கத்துல பேசுறாரு, மனசை குழப்பிடுவார், முகமெல்லாம் மாறும், கடுக்கடுப்பா மாறும், பல்லு கடிக்கப்படும், கண்ணு இப்படி பார்க்கும், மூஞ்சி ஒரு விதமா மாறும். ஒண்ணுமே நடக்கலையே, பொடியில என்னப்பா நடந்துச்சுண்டா அவருடைய மனசு மாறிச்சு. இந்த முழு பொடியையும் கண்ட்ரோல் பண்றது மனசு. இன்னொரு ஆள் வந்து நல்ல செய்தி சொல்றாருண்டா இவருடைய முகமெல்லாம் மாறிடும். ஒரு ஆள் பயங்கரமா சொல்றாருண்டா அவசரமா டாய்லெட் போயிருவாரு. அது என்னப்பா நடந்துச்சு? ஒரு பிள்ளைய பயம் காட்டிட்டாங்கண்டா உடனே யூரின் போயிரும். கிட்னியை பிடிச்சாரா, ஏதாவது பண்ணாரா, பிளடரை பிடிச்சி நெசுக்கினாரா? இல்ல, மனசுக்குள் எதை கொடுக்கிறோமோ அதுதான் உடம்ப கண்ட்ரோல் பண்ணும். எலும்பி நடக்கிறதுக்கு உற்சாகத்தை கொடுக்கிறதும் அப்படியே தூங்கிட்டே இருக்கிறதும் இந்த மனசு. இந்த மனசை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மிக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளணும். இல்லை என்றால் படு பயங்கரமான பாதிப்புகளுக்குள்ள வந்துடும். ஒரு சகோதரரை பார்க்கிறேன், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியணும், எல்லா வசதிகளையும் அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறார். அவரோட நான் பழகுற நேரம் மாஷா அல்லாஹ், வாகனத்தில் உயர் ரக வாகனம், இன்றைக்கு மார்க்கெட்டில் உள்ள உயர் ரக வாகனம், அவருடைய வீடு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அல்லாஹ் கேட்டிருக்கு. அவருக்குரிய பிரச்சனை, அவருக்கு தூக்கம் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவருடைய ரூமுக்கு நான் போய் பார்க்கிறேன், அந்த பெட் உண்மையாக ஃபைவ் ஸ்டார் மாதிரி எல்லாமே அப்படி செட்டப்ல இருக்கிறது. ஆனால் இரவுக்கு அவர் தலையை வைத்தால் அவருக்கு தூக்கம் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லோரும் தூங்குற நேரம் ஒரு மனிதர் மட்டும் கண்ணை பொத்தி கொண்டிருந்தால் அதனுடைய வேதனை எப்படி என்று பொத்தியவர்களுக்கு தெரியும். அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா மூமின்களுக்கு மன அமைதியை கொடுக்கிற. உலகத்தில் ஒவ்வொரு வீட்டிலே ஒவ்வொரு பிரச்சனை. பணம் இருந்தால் தூக்கம் இல்லை, தூக்கம் இருந்தால் பணம் இல்லை. சிலர்களை பார்க்கிறேன், ட்ரெயின் ஓடுகிறது, அதுக்கு பக்கத்தில் இடம் இருக்குது, அங்கே தூங்குகிறார்கள். வே ரொம்ப சத்தம், அந்த சத்தமே தெரியாத அளவுக்கு டீப் ஸ்லீப்புக்கு போய்விட்டார்கள். பரம ஏழைகள், லக்ஸரி பெட் இல்லை, அவர்களுக்கு கூல் லேயர்ஸ் தெரியாது, ட்ரிபிள் லேயரா என்ன லேயர்னு தெரியாது, மெட்ரஸ் கூலா ஹொட்டானவருக்கு தெரியாது, அதுக்குரிய எதுவுமே இல்லை. பல லட்சங்கள் பெட்டுக்கு செலவழிக்கவே இல்லை. ஆனால் அவர்கள் தூங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதாவது அத்தனையும் மனசு சம்பந்தப்பட்டது. மனசு குழம்பினா உடம்பு குழம்பி போயிடும். மனசு நேர்த்தியா இருந்தா உடம்பு ஆரோக்கியமா இருக்கு. இந்த உலகத்தில் ஆகப்பெரிய பிரச்சனைகள் என்ன பொறுத்தளவுல ஆகப்பெரிய பிரச்சனை முகம் கொடுத்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை நான் அப்படியே உங்களுக்கு தொகுப்பாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்க லைஃப்ல வந்த எந்த பிரச்சனை எழுதிட்டு கேளுங்க, இது ரசூலாட்ட வந்துச்சான்னு. நீங்க அப்ப சொல்லுவீங்க, ஆமா வந்துச்சுன்னு.